வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இந்த வீடியோவில் இப்போ ரீசெண்டாக வந்து ஏடிஎம்கேல வந்து இருந்த anwar raja அவர்கள் டிஎம்கேல வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. இவர் ஏடிஎம்கேலேருந்து வெளியே வந்ததுக்கான காரணங்கள்லாம் என்ன சொல்லப்படுது, இப்போ திமுகல இவர் வந்து சேர்ந்தனால ஏடிஎம்கேக்கு என்ன மாதிரி பின்விளைவுகள்லாம் ஏற்பட போகுது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ரெகுலராக நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா INFO366 subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கண்டென்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ள போலாம். இது INFO366. முன்னாள் ராமநாதபுரம் மக்களவை உறுப்பினராகவும் ஏடிஎம்கேயோட மூத்த தலைவரும் இஸ்லாமிய சமூகத்தோட குறிப்பிடத்தக்க அரசியல்வாதியா இருக்கக்கூடியவர் தான் வந்து anwar raja அவர்கள். இவர் வந்து இப்ப அதிமுகவோட வழிமுறைகளுக்கு எதிராக நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி கட்சியில இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. இவர் நீக்கப்பட்ட உடனே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களோட தலைமையில டிஎம்கேல வந்து போய் சேர்ந்துட்டாரு. இப்ப இது மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. ஏன்னா ஏடிஎம்கேயோட மூத்த தலைவர்கள் அண்ட் இஸ்லாமிய சமூகத்தோட குறிப்பிடத்தக்க அரசியல்வாதியா இருக்கிறது anwar raja மட்டும்தான். இப்ப அவருமே வந்து அதிமுகல இருந்து வெளியேறிட்டாரு அப்படின்றப்ப இது மிகப்பெரிய பின்னடைவா இருக்கும்னு சொல்லப்படுது ஏடிஎம்கேக்கு. ஏன்னா ஆல்ரெடி தமிழ்நாட்டுல ஏடிஎம்கேயோட பலம் அப்படின்றது ரொம்பவே கம்மியாயிடுச்சு. இப்ப அந்த கட்சியில இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களுமே வந்து திமுகல இணைஞ்சிட்டாங்க அப்படின்றப்ப இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. anwar raja அவர்களோட பின்னணி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது முதல் தடவையா ஏடிஎம்கேல இருந்து அவர் நீக்கப்படுறாரா அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பா இல்ல. இதுக்கு முன்னாடி 2021ல ஏடிஎம்கே அண்ட் பிஜேபி இந்த கூட்டணியை எதிர்த்து அவர் பேசினாரு அப்படின்றதுக்காக ஏடிஎம்கேல இருந்து நீக்கப்பட்டு மறுபடியும் வந்து சேர்ந்தாரு. எப்பவுமே வந்து anwar raja அவர்கள் பிஜேபியை வந்து எதிர்க்கக்கூடிய ஒருத்தரா தான் இருக்காரு. பிஜேபி தமிழ்நாட்டுல அடி வைக்கவே முடியாது அப்படின்னு சொன்னவர் தான் anwar raja. இப்பயும் வந்து அதிமுக அண்ட் பிஜேபி இந்த கூட்டணியை எதிர்த்து தான் அவரோட கருத்துக்கள் வந்து வேறுபட்டு இருக்கனாலதான் அதிமுகல இருந்து அவர் நீக்கப்பட்டிருக்காரு. அவருமே வந்து அந்த கட்சியில இருந்து வெளியே வந்து இப்ப திமுகல இணைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம anwar raja அவர்கள் இப்ப வந்து ஏடிஎம்கேல இருந்து திமுகல வந்து சேர்ந்ததுனால அரசியல் தாக்கமா என்ன பார்க்கப்படுதுன்னா இது டிஎம்கேக்கு ஒரு மிகப்பெரிய பலமா தான் மாறும். ஏன்னா ராமநாதபுரத்துல இவருக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய வாக்குகள் அப்படின்றது இப்ப டிஎம்கேக்கு சாதகமா மாறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு பக்கம் அதிமுகவை எடுத்துக்கிட்டோம்னா இது மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு இழப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க கட்சியில இருந்த மூத்த தலைவர் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவரா இருந்ததுமே anwar raja மட்டும்தான். இப்ப அவருமே கட்சியில இருந்து வெளியேறிட்டாரு அப்படின்றப்ப இது மிகப்பெரிய பின்னடைவா இருக்கும்னு சொல்லப்படுது அதிமுகவுக்கு. அது மட்டும் இல்லாம 2026 தேர்தல்லையுமே இதனோட தாக்கம் அப்படின்றது அதிகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி கணிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம anwar raja அவர்கள் திமுகல இணைஞ்சக்கப்புறம் ஒரு பிரஸ் மீட்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா ஏடிஎம்கே அண்ட் பிஜேபி கூட்டணி இருக்கு அப்படின்னு நீங்க பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா அமித்ஷா அவர்கள் இந்த ஒரு கூட்டணியை வந்து மென்ஷன் பண்ணாம எப்பவுமே என்டிஏ கூட்டணி தான் வந்து ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரே தவிர எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் 2026க்கு அப்படின்னு எந்த ஒரு இடத்துலயுமே அவரோட பேரை வந்து மென்ஷன் பண்ணவே இல்லை. இதுல இருந்தே தெரியுது இந்த ஒரு கூட்டணி வந்து எப்படி போயிட்டு இருக்கு, அதிமுகவோட நிலைமை அங்க எப்படி இருக்கு அப்படின்றது. இதுல எடப்பாடி பழனிசாமி வந்து இப்ப சுற்றுப்பயணம்லாம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. அங்கேயுமே அவர் என்னென்னமோ பேசுறாரே தவிர அவர் தான் வந்து 2026ஓட முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு ஒரு இடத்திலும் அவரையுமே மென்ஷன் பண்ணல. ஏன்னா அவருக்குமே வந்து அந்த ஒரு சந்தேகம் இருக்கு, இப்ப நான் முதல்வர் வேட்பாளர்னு நான் சொல்லலாமா கூடாதா அப்படின்ற அந்த ஒரு குளறுபடிகள் வந்து இன்னுமே அங்க இருக்கு. அப்படின்றப்ப இந்த கூட்டணி எப்படி இந்த 2026ல வெற்றி அடையும்? கண்டிப்பா தளபதி, அதாவது மு.க. ஸ்டாலின் அவர்களோட ஆட்சி தான் மறுபடியும் 2026ல நடக்க போகுது அப்படின்னு அதுக்கு உறுதுணையா தான் நாங்க நிக்க போறோம் அப்படின்னு அன்வர் ராஜா அவர்கள் வந்து பேசியிருக்காரு. முக்கியமா வழக்கம் போல பிஜேபியை வந்து எதிர்த்து அவரோட கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காரு. நீங்க அன்வர் ராஜா அவர்கள் ஏடிஎம்கேல இருந்து திமுகல இணைஞ்சது யாருக்கு பலம் யாருக்கு பலவீனமா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலரான வீடியோஸ்க்கு மறக்காம INFO366 subscribe பண்ணிக்கோங்க.